வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்ன வீடியோனா, ஒரு கப் பொட்டுக்கடலையும் ஒரு கப் வேர்க்கடலையும் வச்சு ஒரு பர்ஃபி செய்ய போகிறோங்க. செமையாக இருக்கும் இந்த பர்ஃபி, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும் திங்க. சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரையும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, இதை தோலை எடுத்துட்டு பொட்டுக்கடலையை கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்துக்க போகிறோம். ரெண்டையும் செமையாக இருக்கும். ரெண்டையும் வறுத்துக்கிட்டு ஒன்று ரெண்டுமா உடச்சிக்கிட்டு தான் நம்ம பர்ஃபி செய்யணும். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். நீக்கியாச்சு. அப்படியே பொட்டுக்கடலையும் எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்துக்குவோம். கடாய் வச்சுட்டேன். கேஸை ஆன் பண்ணி கொஞ்சமாக நெய் விட்டுக்குவோம். ரொம்ப அதிகமாக தேவைப்படாது, சும்மா வறுக்கிறதுக்காண்டி கொஞ்சோண்டு விட்டால் போதும். விட்டுட்டோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அப்படியே லேசாக லேசாக வறுத்தா போதும். இந்த அளவுக்கு வறுவட்டால் போதும். சும்மா அது வறுத்த வேர்க்கடலை தான், அதனால் நீங்கள் ரொம்ப வறுக்க வேணாம். அப்படியே ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு மாற்றி அரைச்சிக்குவோம். பல்ப்பு, அதாவது இப்படி திருவி விட்டு அடித்தாலே போதும், ரொம்ப அடிக்க வேணாம். ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் கொடுத்து மாற்றிக்குவோம். இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ரெண்டுமா இப்படி உடச்சிக்குங்க. ரொம்ப நைஸாக உடைக்க வேண்டாம். இது நல்லா டேஸ்ட்டான பர்ஃபியாக கிடைக்கும். வாங்க நம்ம செய்யலாம். இந்த கப்பில் 2 கப்பு சீனி போடுறேன். 1.5 கப்பு மாவு இருக்கும், அதனால் 1.5 கப்பு சீனி போடுறேன். இதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சா போதுங்க. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் நெய், செஞ்சாலும் ஒரு கல் போட்டுக்கிட்டா போதும். ஒரு தட்டு வச்சுக்கிட்டு இதில் பர்பியை நம்ம கொட்ட போகிறோம். அதனால் இதில் நெய் தடவி ரெடி பண்ணி வச்சுக்குவோம்.
அப்படியே பாவு ரெடி ஆயிடுச்சு. பர்பிக்கு ரெடி பண்ண மாவை கொட்டியாச்சு. வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் ஒன்று ரெண்டுமா உடச்சதை அப்படியே சேர்த்து அப்படியே நல்லா கிண்டிக்கிங்க. நம்ம நெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நெய் விடணும். விட்டுக்கிட்டோம்னா அடி பிடிக்காது. நல்லா விடாமல் கை விடாமல் கிண்டிக்கணும். கை விடாமல் இப்படி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து குறைச்சிக்கிட்டு நீங்கள் கிண்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக அது திரட்டிக்கிட்டு வரும். நம்ம ஊற்றின நெய் வந்து அப்படியே மேலே கதலிச்சு வரும். கெட்டியாக வந்தால் தான் கெட்டியாக இருக்கையில் இது பண்ணோம்னா தான் பர்ஃபி நல்லா பர்ஃபெக்டாக வரும். அதனால் கொஞ்சம் நல்லா திரட்டிக்கிட்டு நான் கிண்டுறது மாதிரியே நீங்களும் பொறுமையாக திரட்டி கிண்டுங்க. பெரட்டி பெரட்டி இப்படி கிண்டிக்கிட்டோம்னா அடி ஒட்டாது. கோழி வேற பாருங்கள், நம்ம நெய்யெல்லாம் அப்படியே இது பண்ணிக்கிட்டு வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போயே நம்மளுக்கு தெரியும் திரட்டி திரட்டி வர்றது. இன்னும் கொஞ்சம் நல்லா திரடணும்.
இப்போ ஓரளவுக்கு கரெக்டாக நம்மளுக்கு வந்துருச்சு. அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து அப்படியே நம்ம நெய் தடவுன தட்டில் அப்படியே கொட்டி வச்சுருங்க. வச்சு அப்படியே அப்படியே பரப்பி விட்டுருங்க. நல்லா 1 மணி நேரம் ஆறணும் அது. அப்போ தான் நம்மளுக்கு வெட்டுறதுக்கு சரியாக வரும்.
வணக்கங்க. பட்டுக்கோட்டை இந்த பதம் நம்ம ரெடி பண்ண போகிறோம் பாருங்க. பொட்டுக்கடலை தேங்காய் பர்பி செமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்குங்க. நம்ம கடைகளில் இருக்கிற மாதிரியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. கடைகளில் கிடைக்கும் பார்த்தீங்களா தேங்காய் பர்பின்னு கேட்டிங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி கொடுப்பாங்க. அது மாதிரி கோணல கோணலாக அது மாதிரி இருக்கும். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் கெட்டியாக. நான் வந்து சூடாக இருக்கையிலே அப்படியே அப்படியே தோசை செல்பியில் அப்படியே அப்படியே பீஸ் மாதிரி போட்டேன். அதில் தான் அப்படி வந்துச்சு. இந்த மாதிரி உங்களுக்கும் நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. செஞ்சு ஒரு டப்பாவில் போட்டுக்கிட்டிங்கன்னா அது கெடவே கெடாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடும். வித்தியாசமாகவும் இருக்கும் இந்த ஸ்வீட்டு. இந்த பர்பியை நீங்களும் ஒரு முறை நான் செஞ்ச மெத்தேடில் செஞ்சிங்கன்னா செமையாக வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.